வணக்கம். தீபாவளி பலகாரம்லாம் தீர்ந்துருச்சு. அப்படி பொறு பொறுன்னு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் நான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பரான பிஸ்கெட்டு பேக்கரியில் போல் நான் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு மிக்சர் ஜாரில் 2 கப்பு வந்து வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நல்லா எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ பவுட்ரு ஆக்கி எடுத்துக்கங்க. இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் ஏலக்காய் தூள் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். இஷ்டம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். வெள்ளை எள்ளு இருந்தாலும் வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது இருக்கட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் அரை கப்பு வந்து கெட்டி தயிர், ரொம்ப புளிக்காமல் இருக்கட்டும், தயிர் எடுத்திருக்கேன். 3/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் ட்ரையாக வந்து வறுத்து வச்சுருக்கோம். இப்போ 1/4 கப்பு வந்து நெய். நெய் இதே ஊற்றினா நல்லாயிருக்குங்க. நெய் இல்லை பிடிக்காதவங்க என்ன வேணால் ஊற்றிக்கங்க. ஆனால் டேஸ்ட் நெய் ஊற்றுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சோடா உப்பு, பலார சோடா உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா க்ரீம் போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சதை வந்து இந்த ரவை மாவில் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா வளைச்சி நல்லா எடுத்துக்கலாம். இப்போ 3ல் 1 பங்கு வந்து கோதுமை மாவு அந்த கப்பில் வந்து போட்டுக்கலாம். 1:3 கப்பில் வந்து 3 போட்டிருக்கோம்ல, அந்த கப்பில் கோதுமை மாவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். வேறு எதுவுமே ஊற்ற வேண்டாம். இது அளவு போட்டோம்னா நல்லா கரெக்டாக இருக்கும் மாவு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும், ரவை இல்லையா, அதனால் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எடுத்து பாருங்கள், கையிலெல்லாம் ஒட்டலை. நல்லா வந்து ரவை வந்து எல்லாம் தயிரெல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்துருச்சு. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து எடுத்துக்கலாம். ஒன்றை எடுத்து வச்சுட்டு ஒன்றை வந்து இந்த ரோல் மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, செய்கிறதுலே ரொம்ப ஈஸியான பிஸ்கெட்டுங்க இது. இந்த 20 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊறாதாங்க. அவ்வளோ ஈஸியாக செஞ்சு இப்போ பிள்ளைங்களுக்கு இப்போ ஸ்கூலு திறக்கிற நேரத்தில் லஞ்சு பாக்ஸில் வச்சு விடலாம். பிள்ளைங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். டீ தோசை காஃபி தொட்டு சாப்பிடலாம் பாலில். இந்த மாதிரி கட் பண்ணி எப்படி வடிவமாக உங்களுக்கு வேணுமோ, ரவுண்டாக வேணுமோ, சதுரமாக வேணுமோ, நீங்கள் எப்படி வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் முக்கோணம் மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக இருக்கட்டுங்கிறதுக்காக நம்ம எப்படி அந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கலாம். இது போல் எல்லா மாவையும் கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள்.
கையிலெல்லாம் ஒட்டலை, கரெக்டாக இருக்குது மாவு. 2 பிளேட்டுக்கு இருந்துச்சு. இது போல் செஞ்சு வச்சு அடுப்பில் இப்போ சட்டி வச்சு இந்த வறுத்த எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். சட்டி கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். சும்மா திருப்பப்படாது, ரவைங்கிறனால பிரிஞ்சிரும். கொஞ்சம் ஒரு பக்கம் கீழே நல்லா ஒரு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்கள், திருப்பி விட்டு எடுத்தாச்சு. பார்க்குற போதே நல்லா பிஸ்கெட்டு ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பிரியமாக பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பேச்சி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ உங்களுக்கும் நான் சாப்பிட்டும் காட்டுறேன், பிச்சுட்டு பாருங்கள். ரொம்ப பொறு பொறுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.